அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு ம யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு ம யுத்லிலுஹு ஃபலா ஹாதிய லஹ். வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த இறை தூதர்கள் மீதும், அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை தம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவு முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம் உட்பட உலக மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் நபித்தோழர்கள் ஏராளமான தியாகங்களை செய்துள்ளார்கள். அதோடு மட்டுமல்லாமல் குர்ஆனையும் ஹதீஸையும் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று மிக அதிகமாக ஆர்வம் காட்டினார்கள். அப்ப நாமும் நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ளும் பொழுது நாமும் அவர்களை போன்று குர்ஆனையும் ஹதீஸையும் எவ்வளவு ஆர்வமாக நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும், ஆர்வமாக அதை பின்பற்ற வேண்டும் என்று ஒரு ஆர்வம் நமக்கு ஏற்படும் என்ற காரணத்தால் நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை தொடர்ச்சியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எந்த ஒரு நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டாலும் அல்லது அந்த நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படித்தாலும் நபித்தோழர்களை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்தில் நாம் வந்துவிடக்கூடாது. அவர்கள் எவ்வாறு குர்ஆனையும் ஹதீஸையும் தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றினார்கள் என்ற ஒரு பாடமும் படிப்பினையும் மட்டும்தான் நாம் பெற வேண்டுமே தவிர நபித்தோழர்களை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நபித்தோழரையும் நாம் பின்பற்ற வேண்டும் என்ற கருத்திற்கு நாம் வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் குர்ஆனையும் ஹதீஸையும் மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எடுத்து கூறினார்கள். அந்த அடிப்படையில் உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு மிக நீண்ட வாழ்க்கை வரலாறு கிடையாது. பத்ர் போர்க்களத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்வோம். அப்ப இந்த செய்தி எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் முஸ்லீமில் 3858 என்ற எண்ணில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இணை வைப்பாளர்கள் நெருங்கி வந்த உடனேயே வானம் மற்றும் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு நீங்கள் தயாராகுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனேயே உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, வானம் மற்றும் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கமா என்று கேட்டவுடன் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று பதில் சொன்ன உடனே உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆஹா ஆஹா என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். இது கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதற்கு நீங்கள் ஆஹா ஆஹா இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீர்கள் என்று கேட்கும் பொழுது, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அது ஒன்றுமில்லை அல்லாஹ்வின் தூதரே, நானும் அந்த வானம் மற்றும் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தில் நானும் ஒருவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசைதான் என்று சொன்னார்கள். இது கேட்ட உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா, நீங்களும் சொர்க்கவாதியில் ஒருவர் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை குறித்து நீ சொர்க்கவாதி, நீ நரகவாதி, சொர்க்கத்தில் நீ இந்த அந்தஸ்தை நீ அடைந்து கொள்வாய் என்று அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள் என்றால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வஹி செய்தி மூலியமாக இன்னார் சொர்க்கவாதி என்று அறிவித்தாலே தவிர சுயமாக அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நீங்கள் சொர்க்கவாதி, நீங்கள் நரகவாதி என்று கூற மாட்டார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கவாதிதான் என்று அல்லாஹ்வின் மூலியமாக வஹி செய்தி அருளப்பட்டதன் காரணமாக நீங்களும் ஒருவர்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உடனே பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்த உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேரிச்சம்பழத்தை தூக்கி எறிந்து விட்டு அந்த எதிரிகளை முன்னோக்கி சென்று சண்டையிட்டு வீர மரணம் அடைந்தார்கள். சுப்ஹான் அல்லாஹ். உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்தை கண்ணார் கண்டார்களா? சொர்க்கத்தை கண்ணால் பார்க்கவலா இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே காரணத்திற்காக தன் கண்களால் சொர்க்கத்தை பார்க்காவிட்டாலும் கூட சொர்க்கம் என்று உள்ளது, அதில் நாமும் ஒருவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு அவர் சொல்வது வஹி செய்தான் என்று நம்பியதன் காரணமாக தன் உயிரையே தியாகம் செய்தார்கள். அப்ப எத்தனையோ நபிமொழிகளிலும் திருக்குர்ஆன் வசனங்களிலும் சொர்க்கத்தை பற்றி பல செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம படிக்கும் பொழுது அல்லது யாராவது பேசுவதை நம் காதால் கேட்கும் பொழுது நாமும் சொர்க்கத்தை கண்ணால் கண்டதில்லை என்றாலும் கூட உமைர் பின் அல் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி நம்பிக்கை கொண்டார்கள், அதே போன்று நாமும் சொர்க்கவாதியில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்று ஆசையை வைக்க வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும், அதிகமாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆகையால் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமான இன்னும் சில நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக நம்ம இந்த சேனலில் தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். அவர்கள் இன்னும் எப்படி குர்ஆனையும் ஹதீஸையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள் என்பதை தொடர்ச்சியாக நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இது போன்று குர்ஆனையும் ஹதீஸையும் கட்டுப்பட்டு வாழ வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் ஏற்படும் என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.